உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல், நான் உங்கள் ஆனந்த். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ,
நம்ம Online Tamil சேனல்ல புதிதாக இணைந்த பல நண்பர்கள் எப்படி வீடியோவை உருவாக்குவது, எந்த மாதிரி டாபிக் எடுக்கணும், அதை எப்படி வீடியோவாக மாற்றுவது என்று லைவ்லையும் கமெண்ட்லையும் கேட்டிருந்தாங்க. அதே போல யூடியூப்ல வீடியோவை அப்லோட் பண்ணா தான் அமௌண்ட் வருமானு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விகளை ஆல்ரெடி யூடியூப் சேனல் வைத்திருப்பவர்கள் பார்த்தால் சிரிப்பு கூட வரலாம். ஆனால் உண்மையில் இந்த கேள்வி ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்கும் எல்லா தகவலும் முழுமையாக தெரியாது, அது எனக்கும் பொருந்தும். எனக்கு தெரிந்த தகவல்களை தான் உங்களுக்கு தெளிவாகவும் எந்தவித ஒளிமறைவும் இல்லாமல் வெளிப்படையாகவும் நம்ம Online Tamil சேனல் மூலமாக தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். தெரியாத தகவல்களை தெரிந்து கொள்ள தேடுதல் தேடுதல் மிகவும் அவசியம். இதுவரைக்கும் Online Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.
நம்ம Online Tamil சேனலில் புதிதாக இணைந்தவர்கள் மட்டுமல்ல, தேவைப்பட்டால் அனைவரும் இந்த தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். ஒரு சேனல் மட்டுமல்ல, இரண்டாவதாக ஒரு சேனல் ஆரம்பித்து வீடியோக்களை அப்லோடும் செய்யலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து ஆன்லைனில் மோசடி எச்சரிக்கைன்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்றேன், பாத்துக்கோங்க. ஒரு தகவலை ஒரு வீடியோவா எப்படி உருவாக்கணும்னு அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை இந்த வீடியோவோட ஜாயின் பண்ணா உங்களுக்கு அது ஒரு முழுமையான வீடியோவா தெரியாது. அதனால தனியா அப்லோட் பண்ணியிருக்கேன், பாத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் கொடுக்குறேன், பாத்துக்கோங்க. ஜூன் 15, 2017 அன்று ஒரு தொலைக்காட்சியில் வந்த தகவல் தான் அந்த தகவல். தொலைக்காட்சிகள் மற்றும் செய்தித்தாள்களில் பல தகவல்கள் கிடைக்கும். அதில் சிறந்த முக்கியமான யூனிக்கான தகவல்களை வீடியோவாக உருவாக்கி நம்ம யூடியூப் சேனல்ல அப்லோடு செய்யலாம். நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பல விஷயங்களை யோசிக்கணும். அதில் முக்கியமான விஷயம், நம்ம யூடியூப் சேனல்ல எந்த மாதிரி டாபிக்கை வீடியோவா நம்ம போட போறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதற்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த வீடியோ. இப்போ ஒரு தகவலை எப்படி வீடியோவாக உருவாக்கலாம்னு நம்ம பார்க்கலாம். செய்தித்தாள்கள் மற்றும் தொலைக்காட்சிகள் மற்றும் இணையதளங்களில் தேடுதல் மூலமாக பல தகவல்களை நம்ம சேகரிக்க முடியும். சேகரித்த தகவல்களின் உண்மை தன்மையை அலசி ஆராய வேண்டும். மேலும் அந்த தகவலின் புகைப்படம் மற்றும் வீடியோ இருப்பது மிகவும் சிறப்பு. இந்த மாதிரி வீடியோக்களை உருவாக்கும் பொழுது கவனமாக உருவாக்க வேண்டும். தேவையில்லாமல் ஒரு தகவலை பெரிதுபடுத்தி வெளியிடக்கூடாது. நம்முடைய யூடியூப் சேனலும் ஒரு டிவி சேனலுக்கு சமமானதுதான். பொதுமக்களுக்கு கேடு விளைவிக்கும் தகவல்களை தெரிந்தும் கூட வெளியிட வேண்டாம். ஒரு தகவலின் வீடியோ நீளம் 2 முதல் 4 நிமிடம் இருந்தால் மிகவும் சிறப்பு. இது போன்ற வீடியோக்களை உருவாக்கும் பொழுது செய்யக்கூடாதவை: செய்தித்தாள்களில் வந்த தகவல்களை அப்படியே படிக்கக்கூடாது. அந்த தகவலை உங்களின் மொழிபெயர்ப்புக்கு ஏற்றாற்போல் மாற்ற பழகி கொள்ள வேண்டும். அந்த தகவலின் வீடியோவை மற்ற சேனல்கள் மற்றும் தொலைக்காட்சிகளிலிருந்து டவுன்லோட் செய்து அப்லோட் செய்யக்கூடாது. அப்படி செய்தால் உங்களுடைய சேனல் காப்பிரைட் பிரச்சனைகள் மற்றும் டெர்மினேட் செய்வதற்கும் வாய்ப்புகள் அதிகம். ஒரு வீடியோவோட வியூஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் மற்றும் பணத்திற்காக இல்லாத ஒரு தகவலை சித்தரிக்க கூடாது.
ஒரு தகவலின் தம்ப்நெயில் மிகவும் முக்கியம். அதை பார்த்தவுடன் மற்றவர்கள் புரியும் வண்ணம் உருவாக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு தகவலை அப்படியே ஒரு இடத்திலிருந்து உங்களுடைய சேனலுக்கு கொண்டு வந்தால் அந்த தகவலின் இருந்த இடத்தின் பெயர் மற்றும் URL link இவை அனைத்தையும் உங்களுடைய வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கிரெடிட் என்று வெளியிடுவது மிகவும் நல்லது. இவை அனைத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு வீடியோவாக உருவாக்க கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்று ஒரு வீடியோக்களுக்கு டாபிக் எப்படி தேர்ந்தெடுப்பது, அதை எப்படி வீடியோவாக உருவாக்குவது என்று மாதத்திற்கு ஒரு முறை வீடியோவாக அப்லோட் பண்றேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் சந்தேகங்கள் மற்றும் கேள்விகளை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. திரையில நீங்க பாக்குற இந்த வீடியோக்களை இதுவரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோக்கு மேல நீங்க கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாளை புத்தம் புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களான Online Tamil. நன்றி.